இன்றைக்கி நம்ம துத்தி கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட இங்கிலீஷ் நேம் இந்தியன் மேலோ. இந்த செடியை வந்து ரோட்டோரங்களில், கிராமங்கள்லாம் வந்து நிறைய இருக்கும். இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, இந்த காய் இந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கும். இந்த துத்திக்கீரை பல வகையான நோய்க்கு ஒரு நல்ல மருந்தாக யூஸ் ஆகுது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த piles நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாக யூஸ் ஆகுது. இப்போ மூலம் அப்படின்னு பார்த்தோம்னா வெளி மூலம், உள் மூலம், ரத்த மூலம், இந்த மாதிரி நிறைய வகையான மூலம் நோய் இருக்குது. இதில் எந்த வகையான இருந்தாலுமே வந்து இந்த கீரையை நம்ம சாப்பிடும்போது இந்த மூலம் நோய் வந்து சரியாகும். உள் மூலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு அறிகுறியும் இருக்காது. இந்த ஹெமராய்ட்ஸ்னால ஏற்படக்கூடிய அந்த ரத்த கசிவை இந்த துத்தி கீரை நம்ம எடுத்துக்கும் போது அது சரியாகும். இதை நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துத்தி இலைகளை அரைச்சி அதோட மோர் கலந்து நம்ம வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது அந்த மூலம் நோய் வந்து ஈஸியாக வந்து சரியாகும். இந்த துத்தி கீரையை மூலிகை அப்படின்னு சொல்றதை விட இது வந்து ஒரு வகையான கீரை தான். இந்த கீரை மற்ற கீரையெல்லாம் நம்ம எப்படி சமையலுக்கு யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி இதையும் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது நம்மளோட பாடி ஹீட்டை வந்து இந்த கீரை வந்து கம்மி பண்ணும். நீங்கள் இந்த துத்திக்கீரையை யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.